ஆண்டவனுக்கு படைக்கிறதுக்காக பண்ணக்கூடிய பிரசாதத்தை விட கூட இன்னும் அக்கறையா விடுதியில சமைச்சே ஆகும். எனக்கு பள்ளிக்கூட குழந்தைகளாகட்டும் கல்லூரி குழந்தைகளாகட்டும் உங்க மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. யார் என்கிட்ட வந்து இல்லைங்க இப்ப இருக்கிற குழந்தைங்க நாம மாதிரி இல்ல அப்படின்னு சொன்னா கூட நான் சிரிச்சுட்டே சொல்லுவேன், நாம இருந்த காலம் வேற. அன்பு யாருக்கும் வேண்டாம். நீங்க காண்பிக்கிறதுக்கு பேரு அன்பு அல்ல. அக்கறைக்கு இன்னொரு பெயர் அன்பே தவிர வெறும் அன்பு மட்டும் இல்ல அக்கறை. ரொம்ப பயமாகும் போது உங்களை கையை நான் பிடிச்சா கூட நான் விட்டுடுவேன்ப்பா. எத்தனை பயமானாலும் நீங்க என் கையை கண்டிப்பா விட மாட்டீங்கப்பா. குழந்தைங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு பட்டியல் வைக்கக்கூடிய தாய் தகப்பன் அத்தனை பேர்கிட்டயும் நான் சொல்லக்கூடியது இது மட்டும்தான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
There's something very important. நீ சாப்பிட்டியான்னு ஓடி வந்து பாக்குறவங்களாக இருக்கலாம், இல்ல ஹாஸ்டல் இருக்கிற குழந்தைங்களுக்கு போன் பண்ணும்போது இன்னைக்கு எப்படி சாப்பாடு இருந்தது அதெல்லாம் நகர்த்து, உனக்கு பசிச்சே நீ சாப்பிட போற, அவ்வளவேதான். வீட்டுல கொடுக்கறத விட கூட பள்ளிக்கூடத்துல விடுதியில இன்னும் பொறுப்போட கொடுப்பாங்க. என்ன காரணம்? வீட்டுல ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ மீறி போனா நாலு பேர். ஆனா ஒரு விடுதியில இருக்கும்போது நூத்துக்கணக்குல குழந்தைங்க இருக்கும், ஆயிரக்கணக்குல குழந்தைங்க இருக்கும். ஆண்டவனுக்கு படைக்கிறதுக்காக பண்ணக்கூடிய பிரசாதத்தை விட கூட இன்னும் அக்கறையா விடுதியில சமைச்சே ஆகும். ஏதாவது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ரொம்ப நமக்கு ரொம்ப டென்ஷன், பயங்கரமான மன அழுத்தத்துக்குள்ள போயிடும். அப்போ உணவு அல்ல, உணவு கண்டிப்பாக உண்டு. நான் சொல்லக்கூடியது இந்த அறிவுங்கிற உணவு. அப்போ போன் எடுத்து தாயின் தகப்பன்கிட்ட நீ பேசும்போது you will tell them, அம்மா என்ன இது நடந்ததுமா எங்க பள்ளிக்கூடத்துல, இந்த டீச்சர் இதை சொல்லும் போது எனக்கு இப்படி ஒரு யோசனை வந்தது, இப்படி ஒரு கேள்வி நான் கேட்டேம்மா அப்படி என்னால சொல்ல முடியும் அப்படின்னா, அவையத்து முந்தி இருக்க செய்ய வேண்டிய தாய் தகப்பனை நாம தான் கொஞ்சம் உந்தி முன்னால கொண்டு போகணும். ஏன்னா அம்மா பக்கத்து தெரியாது, என்ன கேட்கணும்னு தெரியாத பெற்றோர் நிறைய பேர் இருக்காங்க. நீ நல்லா சாப்பிட்டேன்னா சந்தோஷப்படுற அம்மா இருப்பாங்க, பள்ளிக்கூடம் ஒழுங்கா போற அப்படின்னா சந்தோஷப்படக்கூடிய அப்பா இருப்பாங்க, எல்லாரையும் விட அதிக மதிப்பெண் வாங்கக்கூடிய குழந்தைன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த அதிக மதிப்பெண்ணை பத்தி நான் சொல்லவே இல்லை. நான் சொல்லக்கூடியது ஒரு முடிந்து இந்த வகுப்பை விட்டு வெளியில வந்து ஒரு வாலிப வயசை தாண்டி நீ மேல வரும்பொழுது எந்த அளவுக்கு how you are socially relevant, சமுதாயத்துக்கு எவ்வளவு பொருத்தமான ஒரு குழந்தையாக இருக்கேன் அப்படின்னு. எனக்கு பள்ளிக்கூட குழந்தைகளாகட்டும் கல்லூரி குழந்தைகளாகட்டும் உங்க மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு, எந்த விதமான தயக்கமும் இல்லாத நம்பிக்கை இருக்கு. யார் என்கிட்ட வந்து இல்லைங்க இப்ப இருக்கிற குழந்தைங்க நாம மாதிரி இல்ல அப்படின்னு சொன்னா கூட நான் சிரிச்சுட்டே சொல்லுவேன், நாம இருந்த காலம் வேற, 2024க்கு பொருத்தமா தான் இயற்கையும் இறைவனா உங்களை கண்டிப்பா படைச்சு விட்டுருக்காங்க. ஆனா அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவைப்படுது? You need a shoulder to lean on. உன் மனதுக்குள்ள அந்த 14 வயசு, 15, 16, 17 வயசு ரொம்ப அழுத்தமான வயசு. It's a time of stress and strain. பிஎட்ல நாங்க படிக்கக்கூடிய எஜுகேஷன் சைக்காலஜின்னு இருக்கு, கல்வி சார்ந்த உளவியல். அதுல மறுபடியும் மறுபடியும் சொல்லுவாங்க, இந்த 14, 15, 16, 17 இந்த குழந்தைங்க என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? டிக்கிங் டைனமைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியே ஒரு கையில இருக்கக்கூடிய வெடி குண்டு அதோடைய திரிக்கு அப்படியே நெருப்பு வச்சாச்சு அப்படின்னு சொன்னா எப்ப வேணாலும் வெடிக்கும், எப்ப வேணாலும் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி டிக்கிங் டைனமைட் அப்படின்னு சொல்லுவாங்க. They should be handled with utmost care அப்படின்னு சொல்லுவாங்க. Not with love, with care. உங்க கல்லூரி, ஐ மீன் பள்ளிக்கூடத்தினுடைய மிகப்பெரிய நெடுந்தூண்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட நான் அந்த வித்தியாசத்தை சொன்னேன். பெற்றோர்கிட்டயும் அதே தான் திருப்பி சொல்றேன். அவையத்து முந்தி இருக்கணும் நம்ம குழந்தை அப்படின்னா அன்பு யாருக்கும் வேண்டாம். நீங்க காண்பிக்கிறதுக்கு பேரு அன்பு அல்ல, அதுல செல்லம் ரொம்ப அதிகமாக இருக்கு. Doting over a child is different from loving a child. இது அன்பு அல்ல, இது பயம். ஐயோ இது குடுக்கலன்னா என் குழந்தை என்ன பண்ணுவாங்களோ, இது தரலைன்னா என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு தாய்க்கும் தகப்பனும் இருக்கக்கூடிய அச்சத்துக்கு பேர் அன்பே கிடையாது. நான் சொல்லக்கூடியது அன்பு அல்ல, நான் சொல்லக்கூடியது அக்கறை. அக்கறைக்கு இன்னொரு பெயர் அன்பே தவிர வெறும் அன்பு மட்டும் இல்ல அக்கறை. அக்கறை கண்டிக்கும், அக்கறை கோவப்படும், அக்கறை பண்ணாதே அப்படின்னு சொல்லும். It's almost like a nurse. எவ்வளவு இனிமையான ஒரு நர்ஸாக இருந்தாலும், தாதியாக இருந்தாலும், செவிலியாக இருந்தாலும் ஊசி போடணும் அப்படின்னா கூட சிரிச்சுட்டே ஊசி தான் போடுவாங்களே தவிர ஐயோ உனக்கு வலிக்குமே ஊசி போடாம இருக்க மாட்டாங்க. சிரிப்பு இருக்கும், புன்னகை கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் மறக்காம அந்த ஊசி போட்டாதான் சரியாகணும், ஊசி போடுவாங்க. வலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு தெரியும் அது வலிக்கும்னு, வலிச்சாலும் அந்த ஊசியை போடுவாங்க. நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்பு காட்டுறேங்கிற பேர்ல அது போடாம இருக்க மாட்டாங்க. கசப்பான மருந்து தான், குடிச்சாதான் உடம்பு சரியாகும். நீ என்ன மாட்டேன்னு சொன்னாலும் நீ இதை குடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அன்பையும் தாண்டி அக்கறையை காண்பிப்பாங்க. அந்த மருந்தை நான் குடிச்சுக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த இடத்த விட்டு நகராம அங்கேயே நின்னுட்டு இருப்பாங்க. நீ குடி, குடிச்சதுக்கு அப்புறம் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்கறை பெற்றோர்கிட்ட இருந்ததுன்னா அவையத்து முந்தி இருக்க நம்மளால செய்ய முடியும். ஏன் இந்த குழந்தைங்களை நான் இவ்வளவு நம்புறேன் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு காரணத்தையும் நான் சொல்றேன். சின்ன கதைகள் மூலமா தான் உங்களுக்கு நான் சொல்லணும். இந்த கதையை நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா இந்த குழந்தைங்களை பக்கத்துல வச்சுட்டு கேட்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் அதனுடைய பரிணாமமும் பரிமாணமும் புரியும். ஒரு சின்ன குழந்தை, ஒரு குட்டி பையன், குட்டி பையன் அப்படின்னு நான் சொல்லக்கூடியது உங்க எல்லாருமே குட்டி பையன் லிஸ்டுக்குள்ளதான் போடுவேன் நானு. உங்களோட குட்டியே ரொம்ப பொடி குழந்தைன்னு சொல்லிடலாம். ஒரு 15 வயசு இருக்கக்கூடிய பையன், அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அப்பா மேல மிகப்பெரிய மரியாதை, அப்பாங்கிற ஆளுமையை அண்ணாந்து பார்க்கக்கூடிய குழந்தை. அப்பா எங்க கூட்டிட்டு போனாலும் அப்பா விரலை பிடிச்சிட்டு மறக்காம போகக்கூடிய பையன், இன்னும் விரல் பிடிச்சிட்டு போகக்கூடிய பையன் தான். பார்த்தா அப்பாவுடைய தோளுக்கு சரியா வந்தாச்சு அந்த பையன். அப்பாவும் அவனும் பயணப்படுறாங்க. பயணப்படும் பொழுது அவங்க வரக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டு மலைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு நஞ்சு போன நொந்து போன ஒரு மரப்பாலம். அந்த பக்கம் போயே ஆகணும். அப்பாவை பாக்குறான். அப்பா சொல்றாரு, வா போகலாமா அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் பொழுது பையன், இல்லப்பா பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்றான். பயப்படாத, என் கையை பிடிச்சுக்கோ போயிடலாம். காலை வைக்கும் போதே உடஞ்சிருமோன்னு பயமா இருக்கு. கீழே குமிஞ்சு பார்த்தா கண்ணு கெட்டாத தூரத்துல கீழே ஒரு நதி அப்படியே பென்சிலால அப்படியே ஒரு கோடு போட்ட மாதிரி போயிட்டு இருக்கு. அவ்வளவு கீழே இருக்கு. வா போயிடலாமா, பயப்படாத, வா வா, கையை பிடி. ரெண்டு தடவை கையை கொடுக்குறாரு, பையன் பிடிக்கிறான். மறுபடியும் கையை உதறிட்டு நிக்கிறான். இல்லப்பா நான் வரலப்பா. கையை பிடிடா, என் கையை பிடிச்சுக்கோ அப்படிங்கும்போது பையன் அப்பா கிட்ட சொல்றான், அப்பா உங்க கையை நான் பிடிக்கலப்பா, என் கையை நீங்க பிடிச்சுக்கோங்கப்பா.
அதுல என்ன வித்தியாசம்? இல்லப்பா, ரொம்ப பயமாகும் போது உங்க கையை நான் பிடிச்சா கூட நான் விட்டுடுவேன்ப்பா. எத்தனை பயமானாலும் நீங்க என் கையை கண்டிப்பா விட மாட்டீங்கப்பா. அதனால உங்க கையை நான் பிடிக்க வேண்டாம்ப்பா, என் கையை நீங்க பிடிச்சுக்கோங்கப்பா அப்படின்னு அந்த குழந்தை சொல்றான். அப்பா அம்மா அத்தனை பேருக்கும் சொல்றேன், குழந்தைங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு பட்டியல் வைக்கக்கூடிய தாய் தகப்பன் அத்தனை பேர்கிட்டயும் நான் சொல்லக்கூடியது இது மட்டும்தான். ஆசிரியர் பெருமக்கள் கிட்டயும் அதே தான் சொல்றேன். கையை உதறுவாங்க, வேண்டான்னு சொல்லுவாங்க. தேர் திருவிழால தனியா ஓடுற குழந்தை மாதிரி இறங்கி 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 ஓடுவாங்க. ஓடி ஓடி போய் பிடிக்கணும், ஓடி ஓடி போய் கையை பிடிக்கணும். ஆனாலும் சில சமயம் கையை கடிச்சிட்டு கூட ஓடும். விடாம கையை உதறிட்டு மறுபடியும் ஓடி போய் பிடிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா எங்க ஓடுறோம் அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. நான் சொன்ன கதையில வர அந்த குழந்தை சொன்ன மாதிரி, என் கையை நீங்க பிடிச்சுக்கோங்க, என்ன ஆனாலும் நீங்க என் கையை விட மாட்டீங்க. உங்க கையை நான் பிடிக்கலாம், பயத்துல சில சமயம் உங்க கையை நான் விட்டுடலாம்ப்பா அப்படின்னு. வீட்டுக்கு போய் பெற்றோர் செய்ய வேண்டிய அடுத்த மிக முக்கியமான வேலை இந்த கையை பிடிக்கிறது. சாதாரணமான விஷயம் அல்ல. குழந்தைங்களை தொட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு நான் கேட்டது உண்டு. நேத்தோ என்னமோ படிச்சுட்டு இருந்த பொழுது கூட உளவியல்ல சொல்றாங்க, ஸ்கின் ஹஸ் காட் மெமரி அப்படின்னு சொல்றாங்க. தோலுக்கு ஞாபக சக்தி உண்டு அப்படின்னு சொல்றாங்க. பாரதியார் கிட்ட கேட்டீங்கன்னா தீண்டும் இன்பம் அப்படின்னு சொல்வார் அவர். தீக்குள் விரலை விட்டால் உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா அப்படின்னு சொல்வார். It has got memory. கண்ணை மூடிட்டு இப்படி கண்ணை மூடிப்போம், குழந்தைங்க வந்து கண்ணை மூடிச்சு அப்படின்னு சொன்னா அம்மா இப்படி இப்படி ஃபீல் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு யார் கண்ணை மூடுது அப்படின்னு தொட்டு பார்த்த உடனே கண்டுபிடிப்பாங்கல்ல. எப்படி முடியும்? கண்ணால பாக்கல, அமைதியா வந்திருக்க, பின்னால காதும் கேட்டிருக்காது. விரல் நுனியை வச்சுட்டு தொடர்றது யாரு அப்படின்னு சொன்னா the skin has got memory. ஒரு காலம் இருந்தது, தாத்தா பாட்டிகள்லாம் வீட்டுல இருப்பாங்க, உங்களுக்கு கையில சாப்பாடு கொடுப்பாங்க, ஊட்டி விடுவாங்க. தலைக்கு குளிச்சுட்டு பெண் குழந்தைங்க உட்கார்ந்தாங்க அப்படின்னா தலையில முடி அப்படியே கோதி விடுவாங்க. இல்ல பையன் அப்படின்னா வந்து ஒரு துண்டை போட்டு துடைப்பாங்க. ரொம்ப மன வருத்தத்தோட இருக்க அப்படின்னா நீ சொல்ல வேண்டாம், மடியில படுத்துக்கோ அப்படின்னு சாச்சுப்பாங்க. இல்லைன்னா தோல்ல சாச்சுக்குவாங்க. இல்லைன்னா உன் விரல எடுத்துட்டு சொடக்கு போடுறேன் உன் விரல அப்படின்னு நீட்டி விடுவாங்க, நீட்டி விடுவாங்க, என்னமோ ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாங்க. The physical contact with children, எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தாய் தகப்பன் கிட்ட கேட்கிறேன், 14 வயதானாலும் 15 ஆனாலும் 16 17 என்ன ஆனாலும், when did you last touch your child? குழந்தைங்க ஓடி போய் அப்பா அம்மாவை தொட்டுட்டேன் அப்படின்ட்டு ஓடி வருது அல்ல. When did you last touch your child? When I say touch, it's all in capital letters. என் குழந்தை அப்படிங்கிற அந்த பரிவோட இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல நீ என்ன நல்ல கேள்வி கேட்ட அப்படின்னு குழந்தை அங்கேயும் நான் இங்கேயும் அல்ல, பக்கத்துல உட்கார வச்சு தலையை நீவி விட்டு விரல பிடிச்சு விட்டு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. குழந்தைக்கு முதல்ல கூச்சமா இருக்கும், ஏன்னா நீங்க இது வரைக்கும் செஞ்சதில்லை.
I am not talking about a teddy bear hug. Western வேர்ல்ட்ல அதான் did you hug your baby today, did you hug your baby today அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உன் குழந்தையை கட்டிப்பிடித்தாயா, இன்னைக்கு உன் குழந்தையை கட்டிப்பிடித்தாயா. நான் அந்த மாதிரி ஒரு சொல்லவே இல்லை, செயற்கைத்தனமாகவே சொல்லல. நீங்க நிஜமா உங்க குழந்தையை தொடக்கூட வேண்டாம். அடுக்கலையில இருந்து சமைக்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய உங்க குரல் உங்க குழந்தையை போய் தொடும். உங்க குரலால உங்க குழந்தைய உங்க பக்கத்துல கூப்பிட முடியும். உங்களால குழந்தை பக்கத்துல வந்து உங்க தோளை சாய்ச்சிக்கும். நீங்க இப்ப சுட்டுட்டு இருக்கக்கூடிய தோசையை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கும். அது 16 ஆனாலும் 17 ஆனாலும் 18 ஆனாலும் கையில இருக்கக்கூடிய மொபைலை விட்டு அந்த குழந்தை கை உங்ககிட்ட வரணும் அப்படின்னு சொன்னா, you should know that skin has got memory. தோலுக்கு ஞாபக சக்தி அதிகம். கண்ணுக்கு இருக்கிறதும் மனதுக்குள்ள போகும், காதுல கேட்கறதும் மனதுல போகும். ஆனா அந்த தோலுக்கு இருக்கக்கூடிய ஞாபக சக்தி இருக்கு இல்லையா, கண்ணை மூடிட்டு பட்டை தொட்டா இது பட்டுன்னு சொல்லுது, இல்ல இது வேற அப்படின்னா வேறன்னு சொல்லுது. மற்ற பொருட்களை தொட்டு பார்த்து அடுத்த நிமிடம் தெரியுது இல்லையா? அதற்கு ஒரே காரணம், it has got memory. தண்ணீருக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி கையில இருக்கக்கூடிய உங்களுடைய விரலுக்கும் தோலுக்கும் இருக்கு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.